Hello friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ இந்த சுவையான டேஸ்டான ஹெல்த்தியான சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு கப் வேர்க்கடலையை இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு பொறுமையாக இதை வறுத்துக்கலாம். பொறுமையாக இதை வறுத்தாதான் எல்லா சைடும் நல்லா வறுபட்டு வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கினதும் இது கூட ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இதையும் வதக்கிக்கணும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஜாரில் வறுத்து வச்ச வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். வதக்கி வச்ச மிளகா, புளி, வெங்காயம் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சம் அந்த மிக்சியில் தண்ணி விட்டு இதில் சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கலாம்.
சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம தேங்காவே போடாமல் செஞ்சுருக்கோம். ஊத்தாப்பம், தோசை, இட்லி கூட சுட சுட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட்டான சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, take care.